பாலா நல்லவன் என்பதல்ல, வல்லவன் என்பதையும் காட்டு. வாழ்த்து.
சார், பாலாவை இந்த இடத்துல ஸ்டேஜுக்கு welcome பண்ண ஆசைப்படுறோம். பாலா, அப்படியே வாங்க.
தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பாலாவை மனமாற பாராட்டி பேசிய அண்ணன் சீமான், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். அதாவதுங்க, பாலா நடித்துள்ள முதல் படம் காந்தி கண்ணாடி பாடல் மற்றும் முன்னோட்ட தொடக்க விழாவில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டு பேசியிருந்தாருங்க. முக்கியமாக அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் தன்னிடம் இல்லை என்றாலும் பலருக்கு கொடுத்து உதவுகின்ற குணம் கொண்டவன் பாலா என பாராட்டியிருந்தாருங்க. அதே போல் பாலாவை நான் தேடி வரல, ஓடி வந்தேன், அவனை பாராட்டவில்லை என்றால் வாழ்த்தவில்லை என்றால் பிறவி பயனற்று போயிடுவேன் என அண்ணன் சீமான் அவர்கள் பாலாவை பாராட்டி பேசியிருந்தாருங்க. அது மட்டும் இல்லாமல் பாலா நடித்தா அந்த படம் சிறப்பாக இருக்கும், அந்த பேரை பாலா எடுக்கணும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் பாராட்டியிருந்தாருங்க. பாலா நல்லவன் அல்ல வல்லவன் என்று மக்களுக்கு காண்பிக்கணும், அதை நோக்கி பாலா அவர்கள் செயல்படணும் என அண்ணன் சீமான் அவர்கள் பாராட்டியிருந்தாருங்க. முக்கியமாக இந்த தகவலை உங்களோட தெரியப்படுத்தணும் என்பதற்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.